வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிற்கு ஆதரவில்லை, தமிழரசுக் கட்சி அதிரடி அறிவிப்பு. நாட்டில் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு, ராஜாங்க அமைச்சர் விடுத்துள்ள உத்தரவு. ஜனாதிபதி தேர்தலுக்காக பன்னிரண்டாயிரம் பணியாளர்கள் கடமையில், அஞ்சல் திணைக்களம் அறிவிப்பு. சுதந்திர கட்சியின் கூட்டத்திற்கு முச்சக்கர வண்டியில் வந்த முன்னாள் ஜனாதிபதி. கடவுச்சீட்டு அலுவலகத்தில் அத்துமீறி நுழைந்த குழுவினரால் பதற்றம். உடலில் கலக்கும் விஷம், இலங்கையில் ஒரு வருடத்தில் உயிரிழக்கும் ஆயிரம் பேர். இளைஞனை கடத்தி சென்று சித்திரவதை செய்து வீதியில் போட்டுவிட்டு தப்பிய கும்பல், யாழில் பரபரப்போ. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி, ஐந்து நாட்களில் பன்னிரண்டு பேர் கைது.
ப்ளூ ஓஷன் இலங்கையின் முன்னணி அடுக்குமாடி குடியிருப்புகள். Blue Ocean Group of Companies, leading the way to the future.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை ஆதரிக்கப் போவதில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சி அறிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்துரைத்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் என்பவர் ஒரு சமூகத்தை மாத்திரம் பிரதிநிதித்துவப்படுத்துபவராக இருக்கக்கூடாது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்தவொரு வேட்பாளரும் சகல சமூகத்தினருக்காகவும் முன்னிலையாக வேண்டும். இந்த நிலையில் ஒரு சமூகத்தை மாத்திரம் மையப்படுத்தி வேட்பாளரை நிறுத்தக்கூடாது என்ற அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை ஆதரிக்கவில்லை என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையாளர் அறிவித்தபடி ஜனாதிபதி வேட்பாளர்கள் பிரஜைகள் மற்றும் முழு நாட்டினதும் பாதுகாப்பை அதிகபட்சமாக உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு குறித்த பணிப்புரையை அவர் விடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் பாதுகாப்பு தொடர்பான அமைச்சர்களின் ஆலோசனை குழு நேற்று காலை நாடாளுமன்றத்தில் கூடிய போதே பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் இந்த அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார். பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா மற்றும் முப்படைகளின் உயர் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் தலைவர்கள் மற்றும் அதன் கீழ் உள்ள நிறுவனங்களின் குழு இந்த குழு கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டது. அரசியலமைப்பு மற்றும் குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும் வகையில் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் செய்யப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக்கொண்டார். கடந்த இரண்டு வருடங்களில் மிகவும் சிக்கலான காலப்பகுதியில் அமைச்சு என்ற ரீதியில் நாம் தீவிரமான தீர்மானங்களை எடுக்க வேண்டியிருந்ததாகவும் அந்த காலப்பகுதியில் தேசிய பாதுகாப்பையும் சட்டத்தின் ஆட்சியையும் மீண்டும் உறுதிப்படுத்தி நாட்டை ஸ்திரப்படுத்த முடிந்ததாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்காக பன்னிரண்டாயிரம் தபால் திணைக்கள பணியாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அஞ்சல் திணைக்களத்தின் பிரதி அஞ்சல் மா அதிபர் ரஞ்சித் கே ரணசிங்க இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அவர்கள் தேர்தல் கடமைகளை ஆரம்பித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடாத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட நால்வர் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சரத் கீர்த்திரத்ன, ஒஷல ஹேரத் மற்றும் ஏ எஸ் பி லியானகே ஆகியோர் செலுத்தியுள்ளனர். வேட்பாளர் ஒருவரை களமிறக்கி வெற்றி பெறக்கூடிய நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இல்லை என்பதே யதார்த்தமாகும். அதேவேளை சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிப்பதற்கும் நாம் தீர்மானிக்கவில்லை. விஜயதாச ராஜபக்சவை வேட்பாளராக நாம் முன்னிலைப்படுத்தவும் இல்லை என சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். தேர்தலில் சுதந்திர கட்சி எவ்வாறு செயற்படப் போகின்றது என்பது தொடர்பில் நேற்று கொழும்பு டாலி வீதியில் அமைந்துள்ள கட்சி தலைமையில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாகவும் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பில் தேர்தலில் களமிறங்குவதற்கு இதுவரையில் வேட்பாளர் ஒருவர் தெரிவு செய்யப்படவில்லை. யாரை முன்னிலைப்படுத்துவது என்ற தீர்மானத்தை எடுக்க வேண்டியுள்ளது. அத்தோடு தேர்தலில் களமிறங்குவதாக அறிவித்துள்ள எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவளிப்பதாக சுதந்திர கட்சி எவ்வித தீர்மானத்தையும் எடுக்கவில்லை. நாடு மற்றும் கட்சியின் எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து பொருத்தமானதொரு தீர்மானத்தை எடுப்போம். விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளர் அல்ல. சுதந்திர கட்சியில் எவரும் தீர்மானத்தை முன்வைத்து அவரை வேட்பாளராக களமிறக்கவும் இல்லை. வேட்பாளர் ஒருவரை களமிறக்கி வெற்றி பெறக்கூடிய நிலையில் சுதந்திர கட்சி இல்லை என்ற யதார்த்தத்தை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கட்சியை கட்டியெழுப்புவதற்கு பதிலாக தேர்தலில் போட்டியிட்டு ஒன்று அல்லது இரண்டு லட்சம் வாக்குகளை பெற நான் தயாராக இல்லை என்றார். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பை வரவேற்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷுங் தெரிவித்துள்ளார். இதன்படி இலங்கை பிரஜைகளுக்கு அவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்க அதிகாரமளிக்கும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஜனநாயகத்திற்கான நீண்டகால உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்தும் தேர்தல் ஆணையத்தின் செப்டம்பர் இருபத்தொன்று ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பை நாங்கள் வரவேற்கின்றோம் என்றும் இலங்கை குடிமக்களை தீர்மானிக்க அதிகாரம் அளிக்கும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களின் கூட்டத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முச்சக்கர வண்டியில் வந்து இறங்கியுள்ளார். இந்த கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முச்சக்கர வண்டியில் வந்து களமிறங்கியமை விசேட அம்சமாகும். இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் தேர்தல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு உள்ளமையினால் சட்டங்களுக்கு மதிப்பளித்து அரசு வாகனங்களை பயன்படுத்தாது முச்சக்கர வண்டியில் வந்துள்ளதாக விளக்கம் அளித்துள்ளார். இந்த சந்திப்பில் நீதி அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசபந்து தென்னக்கோன் எதிர்காலத்தில் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றினால் அது தொடர்பில் தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பதில் போலீஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பில் பிரதமர் தெரிவித்த கருத்து தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாயை குளிப்பாட்டுவதற்கு அழைத்துச் செல்வது போல் ஜனாதிபதி இந்த தேர்தலை வழிநடத்துகின்றார். குறிப்பாக தேர்தலை சந்திக்காமல் தனது இருப்பை எப்படி பலப்படுத்துவது என்று பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவர் முயற்சி செய்து வந்துள்ளார். சமூகத்தின் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த போலீஸ் மா அதிபர் நியமனத்தை தவிர்த்து வந்தார். மேலும் இன்று போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்பட மாட்டார் என்றும் பதவி வெற்றிடமில்லை என்றும் கூறுகின்றனர். தினேஷ் குணவர்த்தன பாராளுமன்றத்தில் நீண்ட விளக்கம் அளித்துள்ளார். முடிந்தால் இன்று நீங்கள் சொன்ன கதையை வெளியே சென்று சொல்லுங்கள் என்று தினேஷ் குணவர்த்தனவிற்கு சவால் விடுக்கின்றோம் என்றார். குடிவரவு மற்றும் குடியகல்வு தலைமை அலுவலகம் மற்றும் பிராந்திய அலுவலகங்களுக்கு செல்வதற்கு முன் கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்கள் முன்பதிவு செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றிலேயே இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு முன்பதிவு செய்யாமல் செல்வதை தவிர்க்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு பத்திரமுல்லை குடிவரவு திணைக்களத்தின் ஐந்தாவது மாடியில் அமைந்துள்ள குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்தின் அலுவலகத்திற்குள் நேற்று பிற்பகல் சிலர் அத்துமீறி நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நாளொன்றிற்கு வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் தீர்மானம் தொடர்பில் நேற்று காலை முதல் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் பதற்றமான சூழல் நிலவியதாகவும் போலீசார் தலையிட்டு நிலைமையை கட்டுப்படுத்தியதாகவும் திணைக்களத்தின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்தார். கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பட்டியவின் அலுவலகத்திற்குள் அத்துமீறி நுழைந்த குழுவினரை போலீசார் தலையிட்டு கலைத்ததாகவும் அலுவலகத்தில் தற்போது எவ்வித பிரச்சினையும் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். உடலில் விஷம் கலப்பதனால் இலங்கையில் வருடத்திற்கு சுமார் ஆயிரம் பேர் வரை உயிரிழப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தை தேசிய வைத்தியசாலையின் விஷ தகவல்கள் நிலையத்தின் பிரதானி வைத்தியர் ரவி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை உடலில் விஷம் கலந்ததன் காரணமாக வைத்தியசாலைகளுக்கு அனுமதிக்கப்படுபவர்களை காப்பாற்ற வைத்தியர்கள் முயற்சிக்கின்றனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் உடலில் கலந்த விஷம் என்னவென்பது தொடர்பில் அறியாததன் காரணமாக அவர்களுக்குரிய சிகிச்சைகளை உடனடியாக வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். எனவே இதன் காரணமாக அவர்கள் உயிரிழப்பதாக விஷ தகவல் நிலையத்தின் பிரதானி வைத்தியர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் இளைஞன் ஒருவரை கடத்தி சென்ற கும்பல் வாளால் வெட்டி சித்திரவதை செய்த சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, கிளிநொச்சியிலிருந்து காதலியை பார்ப்பதற்காக உரும்பிராய் பகுதிக்கு இளைஞர் ஒருவர் வந்துள்ளார். இதன்போது அங்கு கூடிய இனம் தெரியாத நபர்கள் இளைஞனை முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்று தலைமுடி மற்றும் உடலை வாளால் வெட்டி சித்திரவதை செய்துள்ளனர். இதன் பின்னர் குறித்த இளைஞனை உடுவில் பகுதியில் உள்ள வீதியொன்றில் போட்டுவிட்டு குறித்த கும்பல் தப்பிச் சென்றுள்ளது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. பூநகரி கிராஞ்சியைச் சேர்ந்த பிரதீபன் வினுஜன் என்ற இளைஞரே படுகாயமடைந்துள்ளதுடன் போலீசாருக்கு நடந்த சம்பவத்தை தெரிவித்துள்ளார். படுகாயமடைந்துள்ள இளைஞனை நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இம்மாதம் இருபத்தி இரண்டாம் திகதியிலிருந்து நேற்று வரையான காலப்பகுதிக்குள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி தொடர்பில் பன்னிரண்டு பேர் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி Qatar, New Zealand, Malaysia, Romania, Canada ஆகிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பணத்தை ஏமாற்றிய ஐந்து பெண்கள் உட்பட பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் செல்லுபடியாகும் அனுமதி பத்திரமின்றி நியூசிலாந்தில் வேலைவாய்ப்புகளுக்கான நேர்முக பரீட்சைகளை நடத்திய குருநாகலில் உள்ள சட்டவிரோத முகவர் நிறுவனம் ஒன்றும் சோதனையிடப்பட்டதுடன் அங்கு இருந்த நூற்று எட்டு கோப்புகளும் அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். புத்தளம் நகரத்தில் உள்ள பாடசாலையொன்றின் நுழைவாயிலுக்கு அருகில் மாணவனின் கத்தி குத்துக்கிலக்காகி ஆசிரியர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த ஆசிரியர் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த ஆசிரியருக்கும் தாக்குதலை மேற்கொண்ட மாணவனுக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர் காயமடைந்த ஆசிரியர் கடமையாற்றும் அதே பாடசாலையில் காப்போத்த உயர்தரத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஆவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புத்தளம் தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உலகம் முழுவதும் தற்போது எச் I V தொற்று அதிகரித்து வருகின்ற நிலையில் தென்னாப்பிரிக்கா அதற்கான மருந்தை கண்டுபிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுன் பல்கலைக்கழகத்தின் எச்ஐவி மையத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் எச்ஐவி தடுப்பு மருந்துக்கான ஆய்வை நடத்தியுள்ளனர். அதன்போது கண்டுபிடிக்கப்பட்ட குறித்த தடுப்பு மருந்தானது நூறு சதவீதம் செயல்திறனை கொண்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. ஆறு மாதத்திற்கு ஒன்று என ஊசி மூலமாக செலுத்திக் கொள்ள வேண்டிய இந்த மருந்து எச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து விரைவில் குணமடைய செய்யும் சாத்தியக்கூறுகளை கொண்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பிட்டிக்கல மாபலகம வீதியின் மத்தக்க பிரதேசத்தில் பாரவூர்தி ஒன்றும் கார் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தையும் மகனும் உயிரிழந்துள்ளனர். இவ்விபத்தில் இரு பெண்கள் காயமடைந்து எல்பிட்டி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே காரில் பயணித்துள்ளதுடன் குடும்ப அங்கத்தவர் ஒருவரே காரை செலுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் குறித்த வீதியில் பயணித்த அதிபர் ஒருவரும் சிறு காயங்களுடன் எல்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பில் பாரவூர்தி சாரதியை பிட்டிக்கல போலீசார் கைது செய்துள்ளனர்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.